ஏ, எனக்கு இதெல்லாம் சரியா தோணல, திரும்பி போயிடலாம்.
ஏய், உன்னையே நீ ஏமாத்திக்காதடி. லைப்ரரியில எப்ப நீ அவர் வரலன்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சியோ அப்பவே நீ அவர் மேல ஆசைப்படுறேன்னு எனக்கு தெரியும். உன்னை பத்தின எல்லா விஷயத்தையும் நீ இன்னைக்கு அவர்கிட்ட சொல்லிடு. அதுக்கப்புறம் அந்த ஓடி போயிடுவான்னு நினைக்கிறேன்.
Hello Sita,
போ
அனிதா,
போன்னு சொல்றேன்ல.
நீ இங்கே தானே இருப்ப?
ஆமா, எனக்கு எவனாவது மாட்டானான்னு பாக்குறேன், நீ போ.
good evening Sita. நீங்க என்ன பக்கத்தானே வந்தீங்க? என்ன பக்கத்தான் வந்திருப்பீங்க. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலீங்க நீங்க என்ன பார்க்க வருவீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எனக்கும் சொல்றதுக்கு வந்து கூச்சமா இருக்கு, உங்களுக்கும் சொல்றதுக்கு வந்து வெக்கமா இருக்கும். அதனால இந்த பூவை தலையில வச்சுக்கிட்டீங்கன்னா சம்மதம்னு அர்த்தம். சம்மதம் தான், சம்மதம் தான். சம்மதம் இல்லாம இவ்வளவு தூரம் வந்திருப்பீங்க. என்ன தெரியுங்க, குப்பை தட்டி வா கிடைக்காதே. அதான் நான் காலைல ஆறு மணிக்கு வந்து எல்லா குப்பை தட்டி ஓரம் கட்டி வச்சுட்டேனே. வேற வழியே இல்லை, இந்த பூவை நீங்க தலையில வச்சே ஆகணும்.
இந்த பூவை நான் தலையில வச்சுக்கணும்னா என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்.
என்னங்க உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? பேரு சீதா, பேங்க்ல கேஷியர், ஹைட் ஃபைவ் சிக்ஸ், என்னோட கொஞ்சம் குள்ளம். காலைல ஒன்பது மணிக்கு டுவெல் பி பஸ்ல மயிலாப்பூர்ல ஏறி பாண்டி பஸ்ல இறங்குவீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்டு, பேரு அனிதா, ஒரே ஒரு காதலன், பேரு அருண். அது நான் தான். இந்த பக்கம்
உங்களுக்கு என்னை பத்தி தெரிஞ்சது கொஞ்சம் தான், தெரிய வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்கு.
அதெல்லாம் வேணாங்க. நீங்க என்ன காதலிக்கிறீங்களா இல்லையான்னு தெரிஞ்சா அது போதும்.
இல்ல, நான் என்னை பத்தி சொல்றேன், அப்புறம் உங்க முடிவை சொல்லுங்க.
சரி சொல்லுங்க.
நான் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவ. கடவுள் நம்பிக்கையை தவிர எங்களுக்கு வேற எந்த துணையும் இல்லை.
ஆண்டவா, நான் உங்ககிட்ட பெருசா எதுவும் கேட்கல. நான் தினமும் உனக்கு சூட வாங்கி காட்டுற அளவுக்கு வசதியை கொடுத்தா அது போதும்.
அப்பா, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நாளைக்கு தான் கடைசி நாள்.
என் வேலை விஷயம் என்னப்பா ஆச்சு? நானும் வேலைக்கு போனா வீட்டுல கஷ்டம் கொஞ்சம் குறையும் இல்ல?
என் வீட்டுக்கார ஐயாயிரம் ரூபாய் பணம் கேட்டாருன்னு வந்தேன். நான் வந்து ரெண்டு மாசம் ஆச்சுப்பா.
மளிகை கடை, வீட்டு வாடகை, காய்கறி எல்லாத்துக்குமே பாக்கி இருக்குங்க. அவங்களுக்கெல்லாம் வழக்கம் போல அடுத்த மாசம்னு சொல்லிக்கலாம். பொண்ணுங்க கேட்டதுக்கு என்னங்க பதில் சொல்ல போறீங்க?
பதில் சொல்றதுக்கு தான் நான் ஒருத்தன் இருக்கேன்ல. உன் வீட்டுக்கார்ட்ட சொல்லுமா, ஆபீஸ்ல லோன் போட்டிருக்கேன், இன்னும் நாலஞ்சு நாள்ல பணம் கிடைச்சிரும். வேலை கிடைச்சா நம்ம கஷ்டம்லாம் குறைஞ்சிருந்தா என்ன பண்றது? நம்ம வீட்டு கஷ்டத்தை விட வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கேமா.
School fees கட்டுறதுக்கு நாளைக்கு தானே கடைசி நாள். நாளைக்கு கட்டிடுவோம். அதுக்கு முன்னால கட்டுனா நமக்கு மரியாதை இல்லை. இல்ல.
Hello uncle, எப்படி இருக்கீங்க?
வாங்க மாப்பிள. நல்லா இருக்கு மாப்பிள. கலா, உன் வீட்டுக்காரர் வந்திருக்காருமா. என்ன மாப்பிள, பொண்டாட்டியை பிரிஞ்சு உங்களால இருக்க முடியலையா? அழைச்சிட்டு போவீங்களா?
என்ன மாமா எப்படி பேசுறீங்க? நீங்க உங்க பொண்ணு மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு பொண்ணு அவங்க அப்பா கிட்ட இருந்து பிரிக்கிற பாவி நான் இல்ல மாமா.
ஏங்க பெட்டி இவ்வளவு கனமா இருக்கு? வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஆமா.
ஏன்
பர்மனண்டா இங்கே தங்கிடலான்னு தான்.
அப்ப வேலைக்கு போக வேண்டாமா?
வேலையா? <laughs> It's Khan, போயே போயிருந்தே.
என்ன மாப்பிள விளையாடுறீங்களா?
விளையாண்டதால் தான் வேலையா போச்சு மாமா. அவசர தேவைக்கு ஒரு ஐயாயிரம் வேணும்னு உங்க பொண்ணு கிட்ட சொல்லி அனுப்பிச்சேன். இதோ வந்துடும் அதோ வந்துடும் சொல்லிட்டு அவ இங்கே பர்மனண்டா தங்கிட்டா. நானும் தனியா இருந்து காரம் வர அதிகம் சாப்பிட்டேன் பாருங்க, பொறுக்க முடியல. ஆபீஸ்ல மலையாள ஹீரோயின் கணக்கா ஒரு டைபிஸ்ட் இருந்தா, லேசா லேசா பின்னாடி ஒரு தட்டு தட்டுனா அவ போய் நேரா சீரியஸா மேனேஜர் கிட்ட சொல்லிட்டா. அந்த ஹீரோ மாதிரி நம்மள நாலு வார்த்தை கேட்டான். தன்மானமுள்ள குடும்பம் பாருங்க நம்மள. வில்லன் மாதிரி சின்ன பிளேட் எடுத்து நாலு கீர் கீர்னேன். உடனே போலீஸ் எஃப்ஐஆர் கேஸ்ன்னு வேலை இருந்து தூக்கிட்டாங்க. போச்சு வேலை காலி. இதுக்காக நானே கவலைப்படல, நீங்க எதுக்கு மாமா கவலைப்படுறீங்க? இந்த பாருங்க மாமா, உங்களுக்கும் வயசாயிடுச்சு. இத்தனை பொண்ணுங்க இருக்கிற வீட்டுல என்ன மாதிரி ஒரு ஆம்பளை துணை தேவைன்னு தோணுச்சு, வந்துட்டேன். இதே ஊர்ல வேற வேலையை பாத்துக்கிறேன். அது வரைக்கும் என் செலவு நீங்க பாத்துக்கோங்க.
சார், முதல்ல என்ன மட்டும் பேசுங்க, நேரம் ஆகுது.
முதல் செலவு மாமா, ஆட்டோக்கு முப்பது ரூபாய் கொடுத்துட்டு அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க. ம்,
இந்தாப்பா.
என்னங்க, பஸ்ஸுக்கு காசு இருக்கா?
இல்ல பரவாயில்ல, நான் நடந்தே போறேன். ஏன் வருத்தப்படுற? நடக்கிறதுக்கு கால் இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படு.
அப்பா.
ரைட்.
அப்பா, எனக்கு பல்லு முளைச்சப்ப வாங்கின பேஸ்ட் அது. என்ன தட்டினாலும் ஒண்ணும் வராது.
எல்லாம் முயற்சி பண்ணா பலன் கிடைக்காம போகாதுப்பா. ம் பார்,
இது என்ன பேஸ்டா பிரசாதமா? இதை வச்சு வளர்க்கணும் என்னப்பா வரும்?
கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கப்பா, நல்லா நுர வரும்.
ஆஹா, இது முழுசா நானே யூஸ் பண்ணிக்கிட்டுமா இல்ல பாதி உங்களுக்கு எடுத்து வைக்கட்டுமா?
நான் என்னைக்குப்பா இந்த கருமத்தெல்லாம் யூஸ் பண்ணிருக்கேன்? எனக்குன்னு இருக்கவே இருக்கு செங்கல்ல.
நான் பேண்ட் வேணும்னு கேட்டேன், என்னாச்சுப்பா?
எதுக்கு பேண்ட்? அதான் போன தீபாவளிக்கு எடுத்தோம்ல,
அது போன தீபாவளிக்கு வாங்கினது இல்ல, இத்து போச்சுப்பா.
அதுக்கு தான் ஒப்பன மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிறாங்கிறேன். மகனே, ஜீன்ஸ் பேண்ட் இருக்கு, இது வட அமெரிக்காவுக்கு சுரங்கம் தோன்றவங்களுக்காக கண்டுபிடிச்சதுப்பா. இதுக்கு மெயின்டெனன்ஸே கிடையாது. துவைக்க வேண்டியது இல்ல, அயன் பண்ண வேண்டியது இல்ல, கிழிஞ்சு ஒட்டு போட்டாலும் கூட பேஷன்ட்ருவானுங்க. ஒப்பனை பார்த்தாவது மாடர்னா இருக்க கத்திக்கேண்டா. இந்த இந்த இது புடி, காஞ்சி போச்சுன்னா ஒரு நுர வராது.
பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி பேசுறீங்களே, சாடிஸ்ட்.
யாரு சாரிஸ்ட்? டேய், இந்தியாவிலேயே நான் பெரிய எக்கனாமிஸ்டா.
ஐயே, என்னடி இது?
நெல்லு.
பின்ன நான் என்ன புல்லு முளைச்சு கிடக்கு நான் சொன்னேன்? ஏன் கீழே கிடக்கு?
இல்ல, அரிசியில இருந்துச்சு வேணான்னு பொறுக்கி போட்டேன்.
அறிவு கிட்டவளே, இந்த அரிசியே நெல்லுல இருந்து வந்தது தெரியுமா? பொறிக்கு போய் அரிசி எடுக்கலாம்.
ம்,
என்ன குழம்பு வச்சிருக்க?
என்னத்த வைக்கிறது? போன மாசம் அரை கிலோ கோவக்காய் வாங்கி கொடுத்தீங்க, எல்லாம் தீர்ந்து போச்சு.
ஏன் முப்பது நாளைக்கு அரை கிலோ காய்கறி பத்தாதா? கண்ணா பண்ணா செலவு பண்ணி நடுத்தர நிறுத்தலாம் பாக்குறியா? அறிவு கிட்டவளே, நான் போய் காய்கறி வாங்கிட்டு வரேன்.
காய்கறிக்கு காசு எடுக்காம போறீங்களே.
காசு கொடுத்து காய்கறி வாங்குற பழக்கத்துல உங்க ஒப்பனோட்டோட நிறுத்திக்கன்னு எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்க? இந்தியன் எக்கனாமிக்கல் தெரியாம பேசிட்டு நீ.
கத்திரிக்காய் வெண்டை
யோ ஏரியா, கத்திரிக்காய் என்னையா விலை? பூரா அழுகலா இருக்கும் போல் இருக்கே.
கிலோ எட்டு ரூபாய்ங்க.
யோ எட்டு ரூபாய் என்னையா மனுஷன் வாங்குற விலையா பார்த்து சொல்லியா?
உங்களுக்கு எவ்வளவு வேணுங்க?
ஆ, அது நீ சொல்ற விலையை பொறுத்து இருக்கு. போட ஒரு அஞ்சு கிலோ போட.
அஞ்சு கிலோவா? ஆறு ரூபான்னு போட்டுக்கங்க.
யோ பூரா சொத்தையா இருக்குது, அஞ்சு ஆறுன்னு இருக்கு. எனக்கு கத்திரிக்காய் போதும். உருளைக்கிழங்கு என்ன விலை?
ஏழு ரூபாய்ங்க.
ஒரு அரை கிலோ போடு.
ஆ சரி.
இது இது என்னையா பூரா கண்ணி போய் கிடக்குது?
கன்னி போலிங்க, அது மச்சம் இருக்குங்க.
ஆ மச்சமா எதுனா அதிர்ஷ்டமான கிழங்குறியா?
ஆமா.
சரி போடு, நாலு கிலோ போடு.
நாலு கிலோவா?
இரு வேணாம், பூரா கண்ணி கிடக்குது, எனக்கு வேணாம். எனக்கு ஒரு அவரைக்காய் போடு.
அவரைக்காயா?
ம்,
இத பார், அவரைக்காய் போடுறேன், ஆனா தூக்கி வெளியேறக்கூடாது.
என்னையும் அர்த்தமெல்லாம் வேலை ஆகுற? அடிபட்ட காயா அழுகுன காயா வண்டிக்குள்ள வைக்கக்கூடாதியா? வச்சா இதுல இருக்கிற வியாதி இதுக்கு வரும், இது கெட்டு போயிடும்.
ஆமாமா, கெட்டு ஆமாமா.
இதுல இருக்கிற வியாதி இதுக்கு வந்து இது கெட்டு போயிருமா? அப்புறம் இதுல இருந்து மிளகா கெட்டு போயிடும்.
ஆமா,
மிளகாயில இருந்து வெங்காயம், என்ன வெங்காயம் தூரம் வச்சிட்டேன் இதை வாரியா, இனிமேல் நான் எடுத்து வீசினா செருப்பால் அடியா.
அங்க இருக்கு. சரி.
போடியா.
எத்தனை கிலோ?
அரை கிலோ போடியா.
அரை கிலோவா?
இது இது என்னையா பூரா முத்தக்காயா இருக்குதே? ஏ முத்தக்காய வச்சு வித்துட்டு இருக்கிறேன், எடுத்து போட கூடாது. என்ன அர்த்தமெல்லாம் பேசிட்டு இருக்க?
என்னையா அது? காலங்காத்தால வியாபாரமே வேண்டாம், சுத்த சாவுக்குறாங்க.
யோ சாவுக்குறாங்கன்னு அடிச்சு பல்லெல்லாம் பேத்து போடுவேன். ஏய் அழகுற காயை வித்துட்டு இருக்க, கன்சூமர் கோர்ட்ல கேஸ் போட்டுவேன்.
என்னையா கேஸ் காலங்காத்தா நல்ல காய் தான் கொண்டாந்துருக்கிறேன்.
போயா?
கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய்.
ஒரு வாரத்துக்கு காய்கறி செலவு மிச்சம். ஜூஸ் போறதுக்கு எலுமிச்சை வாங்கணும்னு பார்த்தேன், இதுல ஊறுகாயே போலாம் போல் இருக்கே.
மொழிய புடுங்க, திருஷ்டி போக. தேங்காய் முடி கால் முட்டியில படலையே.
ஐயோ, கடவுளை குடைச்ச தேங்காய் காலில் வரதை கொடுத்து வச்சுக்கோங்க. உள்ள போங்க. இது ஒரு வீடு, இதுக்கு திருஷ்டி காய் வேற சுத்தி இருக்கான் பாரு. அம்மா, காய்கறி விலையெல்லாம் கண்ணா பின்னா நேரிட்டு இருக்கு. நீ பாட்டுக்கு நிறைய இருக்கேன்னு தாராளமா வெட்டி தீர்த்துட்டு இருக்காத. என்ன இந்த காய்கறி வண்டிக்காரன் இனிமேல் இந்த பக்கம் வருவானுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல.
ஏங்க சொத்தை பார்த்து வாங்குனீங்களா?
ஆமா, அடுத்த காய்கறி வண்டிக்கான வர்ற வரைக்கும் இதை வச்சு தான் சமாளிக்கணும். இந்த கற்பூரம் பூஜை கேட்டீங்கள அம்மா, மார்க்கெட்ல கற்பூரம் ஏகப்பட்ட டிமாண்ட். நீ பாட்டு காட்டு இருக்காத, காட்டு கப்பு நினைச்சிரு.
என்னங்க இது உடஞ்ச தேங்காய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
உடஞ்ச தேங்காயா? உடைச்சு பார்த்து வாங்கணுமா? உள்ள அழுகிருந்தா
அதுக்கு நீ இவ்வளவு பீஸ் பீஸாவா?
அதுக்கு நான் என்ன பண்றது? உடைக்கிற நம்ம இஷ்டத்துக்கு உடைப்பானா? நீ என்ன வக்கீல் மேல கேள்வி மேல கேள்வி கேட்டிருக்க?
கேக்கல.
அப்பா பேங்க் போனோம், பஸ் காசு கொடுங்க.
ஐயோ, பஸ் வேகமா போதோ இல்லையோ, டிக்கெட் விலை வேகமா ஏறிட்டு இருக்கு. மகனே, நீ ஏன் நெருக்கி அடிச்சு கூட்டத்துல போகணும்? டூ வீலர்ல போ.
டூ வீலரா? எப்பப்பா வாங்குனீங்க? எங்க இருக்கு?
அதோ லுக் it.
ஏன்பா சைக்கிள் டூ வீலரா?
ஆமா, அதுக்கு நாலு வேல் இருக்கா? டூ வீல் தானே.
இவ்வளவு தாராள மனசு இருக்கிற நீங்க எப்பப்பா இதை வாங்குனீங்க?
நான் எங்கப்பா வாங்கினேன்? இதோ நிக்கிறாளே உங்க அம்மா, இவளோட புவர் ஃபாதர் என்னுடைய கல்யாணத்துக்கு வரதட்சணையா இதை கொடுத்தா. வெயில்ல கிடந்தா வேஸ்ட் ஆயிருமேன்னு நான் தான் பாட் பாட்டா பிரிச்சு பாலித்தீன் பேப்பர்ல சுத்தி பீரோல வச்சிருந்தேன். காலையில தான் உட்காந்து அசம்பிள் பண்ணேன். சரி வா, நான் டிராப் பண்ணிட்டு வரேன்.
நீங்க எதுக்கு? நானே போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, இது இங்கிலீஷ் ராலி சைக்கிள்பா. எவனா வாங்கிட்டானா நான் தான் உன்னை டிராப் பண்ணுவேன், நான் தான் உன்னை பிக்கப் பண்ணுவேன். சரி வா, டைம் வேஸ்ட் பண்ணாத.
டயத்துக்கு என்ன காசா செலவு பண்றீங்க? வாங்க.
பா, பிரேக் பிடிங்க. எங்க பிடிக்கிறது? பிரேக் இருந்தா தானே பிடிக்கிறதுக்கு.
ஐயோ
அது பிரேக் பிடிச்சோம்னா டயர் தேயும்னு நான் தான் பிரேக் அடி பிடிக்க பத்திரம் வச்சிட்டேன்.
சரி, நீங்க வீட்டுக்கு போங்க, நான் வேலைக்கு போறேன்.
இதே வீட்டுக்கு போறதா? வேருக்கு வேருக்கு வண்டி ஓட்டிட்டு வந்திருக்கேன். ஓசியில் கொஞ்ச நேரம் காத்து வாங்கிட்டு போறேன். காப்பி கொடுப்பாங்களே?
சாப்பாடு கூட போடுவாங்களே. இதுல பேங்கா கல்யாண வீடா?
ஏ ஏன்டா சலிச்சுக்கிற? இனிமேல் அப்பான்னு சொல்றது கூட வெக்கப்பட போல் இருக்க.
இனிமேலா
ஏன் மகனே, உங்க ஆபீஸ்ல டேபிள் கடையில் கை விடலாமா?
டேபிளுக்கு அடியில கை வைக்க மாட்டாங்க, கால் தான் வைப்பாங்க.
அது தெரியுமாப்பா, கை விட்டு லஞ்சம் வாங்கலாமா?
வாங்கலாமே.
வாங்கு.
வாங்கினா ஜெயில போடுவாங்க,
அவ்வளவுதானே, ஜெயிலு போட்டா போட்டு போறாங்க. வாங்கு.
வேலையை விட்டு நீக்கிடுவாங்கப்பா.
வேலையே போயிருமா? ஐயோ வேணாப்பா, வாங்கவே வாங்காத, போய் வேலையை பாரு. நான் கொஞ்ச நேரம் காத்து வாங்கிட்டு போறேன்.
சரி.
பெரிய ஃபேன் எங்க இருக்கு?